தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி கடந்த 5 நாட்களாக போராடி வரும் தூய்மை பணியாளர்களை திமிர் பிடித்த ஸ்டாலின் அரசு கண்டுகொள்ளாமல் வேடிக்கை பார்ப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார்.
உங்க ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், ஒரு சர்வாதிகார போக்கோட, ஒரு ஜனநாயக விரோத போக்கோட மக்களுடைய போராட்டத்தை, அது தூய்மை பணியாளர் குறிப்பாக ஒரு சமுதாயத்திற்கு அவர் பயன்படுகின்ற வகையில தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தியாகம் செய்கின்ற அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை நசுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு செயல்பட்டால் நிச்சயமாக உங்கள் அரசு நாசமாகத்தான் போகும். கண்டிப்பா அவங்களுடைய சாபம் இன்னைக்கு வந்து நிச்சயமா நிறைவேறது. ஏன்னா நம்ம பணம் இன்னைக்கு கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், எனவே அதில் இந்த கோடி கோடியாக கொள்ளடிச்சிட்டோம். ஏன்னா தேர்தல் வரும்போது நம்ம ஓட்டுக்கு வந்து பணம் கொடுத்து நம்ம வந்து ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்ற மமதையில, ஒரு அதிகார திமிர்ல, ஒரு ஆணவ போக்குல, இன்னும் என்னென்ன வார்த்தை இருக்கு அதெல்லாம் சொல்ல முடியும் என்னால், ஆணவ போக்குல இன்னைக்கு இந்த திமிர்வாதத்துல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்களை 5 நாளா இன்னைக்கு பத்தி பத்துமா அண்ணன் தண்ணி இல்லாம, ஆகாரம் இல்லாம இன்னைக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. அழைத்து பேசுவதற்கு கூட மனம் வரவில்லை.